ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். புரட்டாசி மாதம் பிறந்ததுனாலே எல்லாருமே சைவத்துக்கு மாறிடுவாங்க அப்படிங்கிறது பரவலாக நமக்கு தெரிஞ்ச ஒன்று. அசைவம் விடாமல் சாப்பிட்றவங்க கூட சைவத்துக்கு மாறிடுவாங்க. அப்புறம் வந்து புரட்டாசியில் வந்து பெருமாள் கோவிலில் எப்பயுமே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் சனிக்கிழமை வந்து ரொம்பவே விசேஷமாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது வந்து எல்லாருடைய இல்லங்கள்லேயும் வந்து இந்த புரட்டாசியில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் பெரிய அளவில் படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அந்த மாதிரி அப்படியே வழி வழியாக பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். புரட்டாசியில் சனிக்கிழமைக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன கதை மூலமாக சொல்லலான்னு நினைக்கிறேன். தொண்டைமான் மன்னனுக்கு வந்து வெங்கடாஜலபதி மேலே அளவு கடந்த பிரியம், பாலாஜி மேலே. அவர் வந்து பகவானுக்கு வந்து இயற்கையான மலர்கள்னால அர்ச்சனை பண்ணுறதை விட பொன் மலர்கள் எல்லாம் செஞ்சு அதில் வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்திருக்கார். பகவானை சேவிச்சுட்டு வர்றப்போ தங்கத்திலேயே வந்து பூவெல்லாம் செஞ்சு அந்த பூவில் வந்து சுவாமியை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்கார். அப்போ அப்படி அவர் தினமும் வந்து அந்த வழிபாட்டில் இருக்கிறப்ப ஒரு முறை வந்து அவர் போடுற அந்த பொன் மலர்கள் எல்லாமே வந்து மண்ணாகி அந்த மண்ணு குவியலாக அப்படியே விழுந்திருக்கு பகவானுடைய பாதத்தில். என்னடா நம்ம பொன்மலர் தானே போடுறோம், அது மண்ணு மாதிரி விழுந்துட்டு நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சு. அப்போ ஒருவேளை நம்ம பூஜையில் தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, அதனால தான் வந்து இந்த போடுற பொன்மலர்கள் எல்லாமே வந்து தங்கத்தில் போடுற பூ கூட அப்படியே மண்ணாக போகுது அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய மனக்குறையும் கவலையும் வந்து அப்புறம் திருப்பி முதல்ல இருந்து மறுபடியும் ஒரு தடவை பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போகிறார். மறுபடியும் அதே மாதிரி வருது. அந்த சிந்தனையோடையே அப்புறம் மற்ற அலுவல்களுக்கு போயிடுறார். அப்புறம் திருப்பி மறுநாள் அவர் அதை பண்ணுறார். அதே மாதிரி பொன்மலர்கள் எல்லாமே வந்து மண்மலர்களாக மாறி விழுந்துட்டே இருக்குது. அப்போ இதை பார்க்க பார்க்க அவருக்கு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. சரி, யாரையும் உள்ளே விடாமல் நம்ம மட்டும் தனிமையில் உட்காந்து பண்ணுவோம் அப்படின்னு கதவெல்லாம் அடைச்சிட்டு ஜன்னல் இன்னெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பூஜை பண்ணிட்டு பார்க்குறாரு. மண்மலர்கள் தான் கிடக்குது. அப்போ இந்த பொன்மலர்களை காணோம். அப்போ இவருக்கு பெரிய மனக்குறையில் வந்து தாழ உண்ணாத வேதனையில் போய் படுத்து தூங்குறாரு. அப்போ தான் பகவான் கனவுல வந்து வெங்கடாஜலபதி கனவுல வந்து சொல்கிறார், பீமையான்னு ஒருத்தர் இருக்கார், மண்பாண்டங்கள்லாம் செய்கிற அந்த தொழிலாளியாக இருக்கார், அவரை போய் நீ பாரு, அவரை போய் பார்த்தனாக்கும் உனக்கு இதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார்.
இவர் இந்த கனவு கண்டதுமே அப்புறம் தூக்கம் வராதில்ல, எப்போ பொழுது விடியும்னு பார்த்துட்டு இருந்து எந்திரிச்சு நேராக ஓடுறாரு. அங்கே அன்னைக்கு பூஜை பண்ணுறதையும் விட்டுட்டு நேராக பீமையா யாருன்னு தேடி கேட்டு போய் பார்க்குறார். அவர் பீமையா யாருன்னா ஒரு மண்பாண்ட தொழிலாளி, மண்ணில் பாத்திரங்கள்லாம் செய்கிறவர். அவர் வந்து பகவானை போய் ஒரு முறை பார்த்துட்டு வர்றார். பார்த்ததுமே அவருக்கு க கனவுலேயே காட்சி கொடுத்தாருன்னு ஒன்று உண்டு. அப்போ அந்த உருவத்தை வந்து அப்படியே மனசில் ஏற்றுனவர் வந்து மண்ணாலேயே வடித்து பெருமாளை வந்து மண்ணிலேயே செஞ்சு அந்த பெருமாளை நிப்பாட்டி வச்சு அவருக்கு வந்து பூவை எடுத்து போடுறதுக்கு வழி இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மண்ணிலேயே பூ மாதிரி செஞ்சு அதை தூக்கி போட்டுக்கிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கார், சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கார். இது வந்து இவர் அறியாமலே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்குது. பூஜைங்கிறது வந்து அவர் ஒரு பக்கம் தொழில் நடந்துகிட்டே இருக்கும், இன்னொரு பக்கத்தில் வந்து ஒரு அர்ச்சனை மலர்கள் எடுத்து போடுற மாதிரி அந்த மணலை எடுத்து போட்டுகிட்டே இருக்கார். அப்போது அந்த பூஜை வந்து அங்கே பெருமாளுக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் மண்ணால் செய்யப்பட்ட பெருமாளுக்கு மண்ணாலேயே ஒரு பூஜை. என்ன இருந்தாலும் மண்ணை சாப்பிட்டவர் தானே, உலகத்தை வந்து தன்னுடைய வாயில காமிச்சவர் தானே பெருமாள். அதனால் அவருக்கு வந்து அந்த மண்ணாலேயே அவர் அர்ச்சனை பண்ணுறார். ஏன்னா அவருக்கு தெ அவருக்கு முடிஞ்சதை அதுதான் செய்ய முடியும். ஏன்னா கால் வந்து அங்கஹீனமானவர். அவரால் போய் ஒரு இடத்துல நந்தவனத்தில் போய் மலர் பறிச்சுட்டு வந்து அதே மாதிரி தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து எல்லா விதமான பூஜைகளையும் ஆகம விதிப்படியெல்லாம் பண்ண முடியாது அவரால். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து கைக்கு கிடைச்சதை வச்சு தானே கும்பிட முடியும். எங்கும் நிறைந்த பரம்பொருள் தானே. அதனால் உட்காந்த இடத்துலையே கையில் இருக்கிற மண்ணையே எடுத்து போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கார். இந்த மன்னன் பார்க்குறான், ஆகா இங்கே அவர் போடுற இந்த மண்மலர்கள் தான் வந்து நம்ம பூஜை அறையில் வந்து மண்ணாக வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் வந்து உணர்ந்துக்கிறார். உணர்ந்ததுமே நேராக ஓடி போய் அந்த பீமையாவை கட்டி பிடிச்சிக்கிறார். ஆனால் நீ அல்லவோ வந்து பெரிய பாக்கியசாலி, பெருமாள் வந்து உன்னுடைய பக்தியை மெச்சி உன்னுடைய பக்தியை ஏற்றுக்கிட்டார். நீ இங்கே போடக்கூடிய அத்தனை மண்மலர்களும் என்னுடைய இடத்துல வந்து விழுகுது. நான் போடக்கூடிய பொன்மலர்களையே வந்து மண்மலர்களாக மாற்றி கொடுக்குற அளவுக்கு பகவான் வந்து சக்தி படைச்ச ஒரு வலுவானதொரு பக்தியை நீ செலுத்தியிருக்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறார். அதுக்கு முன்னாடியே பீமையாவுடைய கனவுல வந்து பெருமாள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னுடைய பக்தியை உலகம் தெரிந்து மெச்சும் நாள் வரும்போது நீ வைகுண்ட பதவி அடைவாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அப்போ இந்த இடத்துல மன்னன் வந்து பார்த்து அப்படி கட்டி பிடிச்சதுமே அப்போ பீமையாவுக்கு வந்து தன்னுடைய பக்தியை வந்து உலகறிய வச்சுட்டார் பகவான் அப்படின்னதும் அன்னைக்கே வந்து முக்தி கிடைத்தது. அன்றைய நாள் வந்து புரட்டாசி சனிக்கிழமை. அப்போ கையில் இதைத்தான் வச்சு நம்ம படையல் போடணும், இதை தான் வச்சு வந்து நம்ம பகவானை வழிபடணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டுமே எடுத்து வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி எப்பயும் போல் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலே போதுமானது. அதுக்கு வந்து சாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணுங்கிறது இல்லை, சம்பிரதாயங்கள் தெரிஞ்சிருக்கணுங்கிறது இல்லை, ஆகம விதிகள் தெரிஞ்சிருக்கணுங்கிறது இல்லை, மலர்கள் வேணுங்கிறது இல்லை. தர்க்க முனிவர்கள்லாம் வந்து சிவபெருமானை வந்து வழிபடையில் வந்து மலர்கள் கிடைக்கலங்கிறதுக்காக கல்லையே எடுத்து கல்லாலேயே அர்ச்சனை பண்ணியிருக்காங்க சிவபெருமானுக்கு. அவங்க வந்து கல்லால் அர்ச்சனை பண்ணி அதை மலராக ஏற்றுக்கிட்டார் இல்லையா பகவான். அதை விட இன்னும் ஒருபடி மேலே போய் கண்ணப்ப நாயனார் வந்து தன்னுடைய செருப்பு காலாலேயே தூக்கி சிவபெருமானுடைய முகத்திலேயே வச்சுட்டார் இல்லையா. கண்ணு வந்து நம்ம இந்த கண்ணையும் தோண்டிட்டோம்னா அடையாளம் தெரியாமல் போயிடும், அப்புறம் திணறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு காலை தூக்கி சிவபெருமானுடைய முகத்தில் வச்சுக்கிட்டு தான் அடுத்த கண்ணை தோண்ட போனார். அப்போ தான் நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவும் வந்து வலது கண்ணை தோண்டையில விட்டுட்டார், இடது கண்ணை தோன்றப்ப தான் நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் கூட ஒரு சின்ன சூட்சுமம் இருக்குது. அது என்ன விஷயம்? இப்போ உ உமையவள் வந்து ஈசனுக்கு இடப்பக்கம் இருக்கிறவங்க இல்லையா, வலப்பக்கம் இருக்கிற கண்ணு வந்து சிவபெருமானுடையது, தகப்பனார். எப்பயுமே தகப்பனார் கண்டிப்போடு இருப்பார். ஆனால் இடது பக்கம் இருக்கிற கண்ணு வந்து அன்னை உமையவளுக்கு உண்டானது இல்லையா. அப்போ தாயுள்ளம்னு சொல்கிறாங்கல்ல, அதனால தான் வந்து தாயினுடைய கண்ணை வந்து தோன்றேன்னு போன உடனேமே நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிவபெருமானுக்கு வந்து எந்த விதமான பூஜா முறைகளும் அனுஷ்டான விதிகளும் தெரியலைனாலும் கடைத்தேற்றக்கூடிய அந்த ஒரு அமைப்பு வந்து சிவபெருமானுடைய அமைப்பில் சைவத்தில் இருக்குன்னா, வைணவத்திலையும் பீமையாவுக்கு வந்து எதுவும் தெரியாது. அவர் எந்த வேத சாஸ்திர உபனிஷதங்களும் படித்தது கிடையாது. ஆனாலும் அவருக்கு வந்து முக்தி கிடைக்கிறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய உண்மையான பக்தியை மட்டுமே மெச்சி. ஏன்னா பகவானுக்கு வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணி சாமி கும்பிட்றோன்றதை பார்க்க மாட்டார். அதை நம்மளை சுற்றியில் இருக்கிறவங்க வேணா பார்ப்பாங்க, நிறைய செலவு பண்ணுறாங்க, நிறைய பெரிய அளவில் சாமி கும்பிட்றாங்கன்னு. ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு சூடம் கூட புழ கொளுத்தாமல் முன்னாடி போய் நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு வர்றவனுக்கு வந்து மிகப்பெரிய யோக பாக்கியங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய பகவான் நம்ம மனசில் என்னதை என்ன பக்தியோடு போகிறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாரே தவிர நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு பார்க்க மாட்டார். அதுலேயும் புரட்டாசி இல்லைனாக்கும் பல்ல கடிச்சிட்டு இருப்பான் நம்மால். மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அதுலேயும் ஒரு சாரர் இப்போ மூணாவது கிழமை சாமி கும்பிட்றாங்க, ரெண்டாவது கிழமை வீட்டில் சாமி கும்பிட்றாங்க, நாலாவது கிழமை மூணாவது கிழமை சாமி கும்பிட்றாங்கனாலே உடனே சாமி கும்பிட்டதுமே சாப்பிட்டுக்கிறது, புரட்டாசி முடிகிற வரைக்கும் இருக்கிறது இல்லை. அதுக்கு வந்து நம்ம வந்து அவ்வளோ கடினமாக இருக்கணுங்கிறது இல்லை. இறைவன் எளியம எளிமையானவன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ உங்கள் மனசை கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து வேறு வழி இல்லாமல் அப்படி இழுத்து பிடிச்சி நிற்கிறது. அப்படி தான் வந்து தீய பழக்கங்கள் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கார்த்திகை மாதம் வந்தால் மாலை போட்டுக்கிறது. மாலையை போட்டுட்டா நாங்கள் தப்பெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு நிற்கிறது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனின் பேரில் கட்டாயத்தின் பேரில் நீங்கள் பக்தி செலுத்தக்கூடாது. அதுக்கு வந்து பலன்கிறது வந்து அவ்வளோ விரிவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. பக்திங்கிறது வந்து மனசனுடைய ஆழத்திலிருந்து நம்ம நம்ம மனசனுடைய அன்பின் வெளிப்பாடாக இருக்குதுங்கல நிச்சயமாக அந்த பக்திக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பீமையாவுடைய வாழ்வியல்ல வந்து பெருமாள் நிர்ணயம் பண்ணியிருக்கார், நமக்கெல்லாம் எடுத்து காட்டியிருக்கார். அதனால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது பெருமாளுக்குங்கிறது. சாதாரண ஒரு கடைநிலை தொழிலாளியாக இருந்தாலும் அந்த தொழிலாளி வந்து எந்த விதமான வேத சாஸ்திரங்கள் எதுவும் தெரியாதவராக இருந்தாலும், பூஜா முறைகள் அனுஷ்டான விதிமுறைகள் எதுவும் தெரியாதவராக இருந்தாலும் அவராலையும் கடை தேற முடியும்னா ஏன் உங்களாலையும் என்னாலையும் முடியாது? அதனால் புரட்டாசி அப்படிங்கிறது வந்து பெருமாளுக்கு உகந்ததில் சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை விசேஷங்கிறது நல்ல மனதோடும் நல்ல பக்தியோடும் நீங்கள் போய் பெருமாள் முன்னால் நின்னா நிச்சயமாக அவருடைய கடைக்கண் பார்வை நமக்கு பட்டாலே போதுமானது.